பெண்களை அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்பக புற்றுநோய் தாங்க. ஸோ அந்த மார்பக புற்றுநோய் அப்படிங்கிறது பெண்களை பொறுத்த வரைக்கும் வீட்டில் வந்து அம்மாவுக்கோ இல்லை அக்காவுக்கோ யாருக்காவது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு அதிகமான பயத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது, நமக்கும் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த மாதிரி மார்பக புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ணலாம், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஸோ நான் ShreeVarma மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் Jayarooba. அதாவது பெண்களை வந்து அதிகமாக பாதிக்கக்கூடிய ஒரு புற்றுநோய், 1,00,000 பெண்களில் வந்து 25 நபர்களை வந்து இந்த புற்றுநோய் பாதிக்கிறது. அதில் 12 நபர்களோட இறப்புக்கு இது ஒரு காரணமாக இருக்குது. கடந்த வருடம் மட்டும் 1,62,000 பெண்களை வந்து இது பாதிச்சிருக்கு. அதில் 87,000 நபர்களுக்கு வந்து கடைசி ஸ்டேஜில் தான் வந்து இந்த மார்பக புற்றுநோயை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து மக்கள் தொகையில் அதிகமான நபர்களை வந்து பாதிக்கக்கூடிய ஒரு புற்றுநோய் அப்படிங்கிறது வந்து ஸோ என்னென்னலாம் வந்து இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விஷயம், நம்மளோட பாட்டி காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 குழந்தைகள் வந்து இருக்கும். அவங்களுக்கு அந்த மதர் ஃபீடிங் காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10 வருஷத்துக்கு மேலே வந்து இருக்கும். நம்மளோட அம்மாவோட காலகட்டத்திலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 குழந்தையாவது வந்து இருக்கும். அவங்களுக்கு ஒரு 4-5 வருஷமாவது வந்து அவங்க மதர் ஃபீடில் வந்து இருப்பாங்க. பட் இன்றைய காலகட்டத்தில் ஒரு குழந்தை அப்படிங்கிறதே வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்குது. பெரும்பாலும் அவங்க ஒரு வருஷம் தான் அந்த மதர் ஃபீட் காலகட்டத்திலே வந்து இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் தான் ப்ரொலாக்டினோட டாமினன்ஸ் வந்து இருக்கும். ஸோ மற்ற காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட டாமினன்ட் இருக்கிறதுனால இப்போ வந்து புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸை வந்து தவிர்க்கக்கூடிய விஷயங்களை வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா புற்றுநோய் வராமல் தவிர்த்துக்கலாம். முதல் விஷயம் இந்த ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸை வந்து தவிர்க்குது. ஒருத்தரோட உடம்புல வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ட் ஆச்சு அப்படின்னா என்னென்னலாம் அறிகுறிகள் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பீரியட்ஸ் வரதுக்கு முன்னாடி மார்பகம் ரொம்ப வலியாக வந்து இருக்கிறது. அதே மாதிரி அடிவயிற்று பகுதி, தொடைப்பகுதியில் வந்து வெயிட் இன்க்ரீஸ் ஆகுது, முடி கொட்டுறது, ஃபைப்ராய்டு கட்டிகள் மார்பக பகுதிகள்லையோ இல்லை வந்து கர்ப்பப்பை பகுதிகள்லையோ வந்து ஃபைப்ராய்டு கட்டிகள் இருக்கிறது. இதெல்லாம் தான் ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸ்னால வரக்கூடிய அறிகுறிகள். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் பால் சார்ந்த பொருட்களை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஃப்ரிட்ஜில் வச்சு ரீஹீட் பண்ணக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. ப்ரிசர்வேட்டிவ் சேர்ந்த உணவுப் பொருட்கள், சூடான பொருட்களை வந்து பிளாஸ்டிக் பாத்திரங்களை வச்சு சாப்பிட்றது, இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ நல்ல இரவு தூக்கமும் கல்லீரல் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதும் அவசியம். ஸோ நிறைய க்ரூசிஃபரஸ் வெஜிடபிள்ஸ் வந்து எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து ஈஸ்ட்ரோஜன் டாமினன்ஸை அவாய்ட் பண்ணுறதுக்காக யூஸ்ஃபுல்லான மெத்தட்ஸ். செகண்ட் திங் வந்து நம்ம டீடாக்சிஃபிகேஷன் மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுறது. 4 மாதத்துக்கு ஒரு முறை நம்ம டீடாக்சிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ஒவ்வொரு நாளுமே நம்ம உடம்புல வந்து கேன்சர் செல்ஸ் உருவாகும். ஆனால் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருந்தது அப்படின்னா இந்த கேன்சர் செல்ஸ் வந்து அது அழிக்கப்பட்டுரும். ஸோ அதனால் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு தடவையும் நம்ம பேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது நல்லது. மூணாவது விஷயம், நம்ம உடல் எடையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது. உடல் எடை அதிகரிக்கக்கூடிய நபர்களுக்கு புற்றுநோய் உண்டாகக்கூடிய பாதிப்பு வந்து ஒரு 20% அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு 40 வயதுக்கு மேலே பெண்கள் உடல் எடையை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது நல்ல ஒரு விஷயம். ஸோ இந்த உடல் எடைக்கு வந்து என்னெல்லாம் காரணங்கள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது நல்லது. அடிவயிற்று பகுதியில் வெயிட்டு போடுதா, தொடை பகுதியில் வெயிட்டு போடுதா, உடல் முழுவதும் வந்து வெயிட்டு போடுதா, ஸோ தொப்பை மட்டும் வந்து அதிகமாக இருக்கா, இதுக்கெல்லாம் நிறைய காரணங்கள் இருக்குது. அதற்கேற்ற மாதிரி நம்ம என்ன காரணங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு உடல் எடையை குறைக்கக்கூடிய முயற்சிகள், ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மேனேஜ் பண்ணுறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா ஆரோக்கியமான உடல் எடையை நம்ம மெயின்டைன் பண்ணிக்கலாம். நாலாவதான விஷயம் ஒரு ஃபாஸ்டிங் மெத்தட், ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங். நைட்டில் வந்து ஒரு 7 மணிக்கு நம்ம வந்து சாப்பிட்டுட்டு காலை உணவு வந்து ஒரு 7 மணி 8 மணிக்கு எடுத்துட்டோம்னா ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங் இருக்கிறது நம்ம உடம்புல அட்டோஃபேஜி மெத்தட்ஸை வந்து ஸ்டிமுலேட் பண்ணும். இதன் மூலமாக தேவையில்லாத கேன்சர் செல்ஸ் வந்து ரீசைக்கிளுக்கு வந்து உள்ளாகும். ஸோ இந்த விஷயத்தை நம்ம வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஐந்தாவது ஒரு விஷயம் வந்து டெய்லி ஒரு அரை மணி நேரம் வந்து சன்லைட்டில் இருக்கிறது நல்லது. இன்றைக்கு நம்ம பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே வந்து இருக்கோம். நிறைய வந்து டிவி, அதே மாதிரி ஃபோன், இந்த மாதிரியான விஷயங்களை பார்க்கும் பொழுது வைட்டமின் டி குறைபாடு வந்து நமக்கு இருக்குது. ஸோ இந்த வைட்டமின் டி வந்து குறைபாடுங்கிறது நார்மல் செல்ஸ் வந்து புற்றுநோய் செல்களாக மாறுறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சியாளர்களாக வந்து சொல்கிறாங்க. ஸோ டெய்லி ஒரு அரை மணி நேரம் வந்து நம்ம சூரிய வெளிச்சத்தில் இருக்கிறது நம்ம புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான ஒரு விஷயம், கடைசியான ஒரு, அதாவது சுய பரிசோதனை. ஒவ்வொரு பெண்ணும் மாதவிடாய் முடிந்த அந்த முதல் வாரத்தில் வந்து சுய பரிசோதனை செஞ்சுக்கிறது அவசியம். ஏன்னா ஒரு doctor பண்ணுறதை விட அந்த பெண்களே பண்ணும் பொழுது அவங்களுடைய அந்த மார்பகத்தோட கன்சிஸ்டன்சி அவங்களுக்கு வந்து கரெக்டாக தெரியும். ஏன்னா பெண்களோட மார்பகத்தில் ஒரு மார்பகத்துக்கும் இன்னொரு மார்பகத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தருக்குமே அந்த டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கிறதுனால அவங்களே அந்த சுய பரிசோதனை வந்து பண்ணும்போது ரொம்ப சீக்கிரமாக அந்த கட்டிகளை வந்து கண்டுபிடிச்சலாம். ஏன்னா மார்பக புற்றுநோயில் இருக்கக்கூடிய முதல் அறிகுறி என்ன அப்படின்னா பெயின்லெஸ் லம்ப்னு சொல்லுவோம். நம்ம வலியே இல்லாத கட்டிகள் தான். ஸோ அந்த கட்டிகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலே வந்து கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மார்பக புற்றுநோயை முழுவதுமாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த விஷயங்களெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா மார்பக புற்றுநோய் வந்து வராமல் நம்ம தடுத்துக்கலாம்.